நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா மட்டும் கிடையாது, உலக நாடுகளை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம இளையராஜா அவர்கள் தான். அந்த மனுஷனுக்கு இளையராஜா அப்படின்ற மாதிரி பேர் யார் வச்சான்னு தெரியல. வெறும் ராஜா அப்படின்ற மாதிரி கூட வச்சிருந்தாலும் கூட ராஜாவுக்கு வந்து வயசாகும். ஆனால் இளையராஜான்னு பேர் வச்சாங்க தெரியுமா? அதனுடைய முக்கியமான காரணம் என்றென்றைக்கும் அவருடைய இசை இளமையாக இருக்கும் அப்படின்றத கணிச்சு தான் இளையராஜான்னு பேர் வச்சாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ அவருடைய இசை கச்சேரி, சிம்பொனி இசை கச்சேரி லண்டனில் நடைபெற்றிருக்குது. ஸோ இதை பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிடுவோம். இளையராஜா அவர்கள் இரண்டாயிரம் வருட பொய்யை வந்து உடைச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரம் வருஷமாக இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்திய நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற பொய்யை உடைச்சிருக்காரு. இவனுக்கு இது மட்டும் தான் வரும், இவனுக்கு இது வராது, இவன் வந்து இதை பண்ணக்கூடாது, இவன் இதை பண்ணக்கூடாது போன்ற அத்தனை பொய் புரட்டுகள் எல்லாத்தையுமே உடைச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போறா இருந்தா அந்த கட்டை விரலை இழந்த ஏக்கலை ஒன்று இருக்காரு தெரியுமா, அந்த வரலாற்று சம்பவத்தையே மாற்றி அமைச்சிருக்காரு இளையராஜா அவர்கள். எனக்கும் வருண்டா, எல்லாமே எனக்கு வரும், நீ என்னை வந்து என்ன சொன்னாலும் சரி, உன்னுடைய பொய் புரட்டுகள் எல்லாத்தையுமே உடைச்சு இந்த இசை சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர் நான் தான் அப்படின்ற மாதிரி இந்த சனாதன சிந்தனை வந்து அடிச்சு உடைச்சிருக்காரு. இதை நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். வேற யாரும் பேச மாட்டாங்க, இளையராஜா மேலோட்டம் மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் இளையராஜாவின் மூலமாக இந்த விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. இதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இந்தந்த மனிதர்களுக்கு இது மட்டும் தான் வரும், இவன் இதை மட்டும்தான் செய்யணும், இதை தாண்டி எதுவும் செய்யக்கூடாது, இவன் நிற்கக்கூடாது, இவன் உட்காரக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே வரக்கூடாது, தூங்கக்கூடாது, எந்திரிக்கக்கூடாது, இந்தந்த தட்டில் தான் சாப்பிடணும், இதைத்தான் பண்ணணும், அதைத்தான் பண்ணணுன்ற மாதிரி இருந்த கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே உடைச்சி எரிஞ்சு அறிவு சமூகம்டா நான் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காரு இளையராஜா அவர்கள் இன்னைக்கு. சரிங்களா? சரி, இதை வந்து சொல்லி ஆகணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் பதிவு பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அது நாள் வரைக்கும் பல தமிழ்நாட்டினோட பல கல்யாண வீடுகள், காதுகுத்து நிகழ்ச்சிகள், இல்லாட்டி இசை கச்சேரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே ஹிந்தி பாட்டு தான் ஒலிக்கும். எது பார்த்தாலும் எனக்கெல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சே பல கல்யாண மேடைகளில் வந்து ஹிந்தி பாட்டு தான் ஒலிக்கும். அந்த தூஜே தேக்கா பாட்டெலாம் சொல்லுவாங்க, சார்காஸ் சார்கான் பாட்டெலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாடல்கள் தான் எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சே கல்யாண வீடு ஒலிக்கும். ஆனால் அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அன்னக்கிளி அப்படின்ற மாதிரி ஒரு திரைப்படத்தின் மூலமாக இந்த இந்திய நாடியே அண்ணாந்து பார்க்க வைத்த ஒரு மாபெரும் இசை ஆளுமை இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாருன்னா லண்டனில் போய் நிற்கிறாரு. இசைக்கே ராஜா நான் தாண்டா அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணி நின்றுக்கு இருக்காரு இசைஞானி இளையராஜா அவர்கள். ரொம்ப வியப்பாக இருக்குது. சரி, இது சம்மந்தமான செய்திகள், அவர் இந்த சிம்பொனி சம்மந்தமான தரவுகள் எல்லாமே கொஞ்சம் லேசாக மட்டும் பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அன்னக்கிளி அப்படின்ற மாதிரி ஒரு திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு இசைஞானி இளையராஜா அவர்கள். கிட்டத்தட்ட ஒன்பது மொழிகளில் ஆயிரத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து இசை அமைச்சிருக்காரு இளையராஜா அவர்கள்.
மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனைகள். ஆயிரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு, அதாவது ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு அப்படின்னா கூட நம்ம ஒரு வகையில் சேர்த்துடலாம். ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் அப்படின்னா அந்த திரைப்படங்களில் எத்தனை பாடல்கள் இருக்கும், ஒவ்வொரு பாடல்களுக்கும் எத்தனை பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருப்பார். எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் நம்ம இந்த மாஸ்டர் திரைப்படத்தில் நம்ம இதெல்லாம் பார்க்குறோம், அந்த பாடல் வரிகளே வராமல் வெறும் பீட்டு மட்டுமே பார்க்குறோம். ஆனால் அப்போவே இளையராஜா இதெல்லாம் போட்டார். நீங்கள் வந்து இசை பயணத்தில், இசை வாழ்வியலில் நீங்கள் எந்த ஒரு வடிவத்தில் நீங்கள் இசை அமைச்சாலும் சரி, அது இளையராஜாவை தழுவாமல் எந்த ஒரு இசையுமே வரவே வராது. அந்த அளவுக்கு இருக்கிற எல்லா டியூனையும் போட்டு முடிச்சிட்டாப்புல. ஸோ வந்து அந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் இளையராஜா அவர்கள். ஸோ இன்னைக்கு அப்பேற்பட்ட இசைஞானி இளையராஜா அவர்கள் அன்னைக்கு அன்னக்கிளி மூலமாக அண்ணாந்து பார்த்தாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் இன்னைக்கு லண்டன் நிகழ்ச்சியின் மூலமாக, சிம்பொனி நிகழ்ச்சியின் மூலமாக உலகமே அண்ணாந்து பார்க்க வைத்திருக்கின்றார் இசைஞானி இளையராஜா அவர்கள். அப்படியே புல்லரிக்குதுங்க, அவரை பற்றி பேசுறவே புல்லரிக்குது. சரி, அதாவது இந்த சிம்பனி அவர் வந்து எத்தனை நாட்களில் பண்ணி முடிச்சார்னா நாற்பத்தைந்து நாட்களில், வெறும் நாற்பத்தைந்து நாட்கள்லேயே இந்த சிம்பனி நிகழ்ச்சி சிம்பனி வந்து பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த சிம்பனியை எங்கே அரங்கேற்றம் பண்ணியிருக்காருன்னா லண்டனில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கமான அப்போலோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரங்கத்தில் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் தன்னுடைய சிம்பனியான வேலியன்ட் என்று சொல்லப்படுகின்ற சிம்பனியை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. அந்த அப்போலோ அரங்கத்தினுடைய அந்த காட்சிகளை காட்டுறேன் பாருங்கள். மிக ஒரு அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு வயலட் கலரும் ஒரு ப்ளூ கலரும் கலந்த ஒரு கலவையாக ஒரு பார்க்கவே ஒரு ப்ளசண்ட்டாக வந்துருக்குது. அந்த அரங்கத்தில் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் தன்னுடைய இசை நிகழ்ச்சியை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. இந்த அப்போலோ அரங்கம் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தைந்து இருக்கைகளை கொண்ட ஒரு அரங்கம். இந்த அரங்கத்தில் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டினுடைய மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா இந்திய நாட்டினுடைய மதிப்பின் அடிப்படையில் பார்க்குறப்ப முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். இதனுடைய குறைந்தபட்ச டிக்கெட்டுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ரூபாய். ஸோ இந்த மாதிரி காசு கொடுத்து இசைஞானி இளையராஜா அவருடைய நிகழ்ச்சியை வந்து பார்த்து கண்டு கழிச்சிருக்கிறாங்க அந்த உள்ளூர் வாசிகள். ஸோ ஆக மொத்தம் இசைக்கு வந்து எல்லைகள் கிடையாது அப்படின்றத வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் உடச்சிருக்கிறார். இவனுக்கு டப்பாங்குத்து தான் பிடிக்கும், இவனுக்கு வந்து கர்நாடிக் மியூசிக் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஒரு வரையறைகள் இருக்கும் தெரியுமா. இந்த இந்த மியூசிக் பார்த்தா இவன் இந்த கலாச்சாரத்தை சார்ந்தவன் அந்த மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா. அந்த மாதிரி எல்லாத்தையுமே உடச்சிருக்கிறாரு இசைஞானி இளையராஜா அவர்கள். சொல்ல போகிறதா இருந்தால் டிக்கெட் வந்து கிடைக்காம வெளியில் நிறைய பேர் காத்து கொண்டிருந்த செய்திகளும் கூட நமக்கு பரவாயில்ல வந்து கிடச்சி. அந்த அளவுக்கு இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதான் ஆழமாக பேச வேண்டிய ஒரு செய்தி. இதில் ஒரு முக்கியமான விஷயம், இளையராஜா அவர்களுக்கு வாசித்த அந்த இசை குழு இருக்காங்க இல்லையா, ஆர்கெஸ்ட்ரா டீமு, அவங்க தான் வந்து வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் இசை டீம் ஆர்கெஸ்ட்ரா. அவங்க தான் நம்பர் ஒன் ஆர்கெஸ்ட்ரா. அவங்களுடைய பெயர் வந்து ராயல் ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா. இந்த டீம் தான் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு வந்து இசை குழுவாக வந்து இருந்திருக்கிறாங்க. இசைஞானி இளையராஜா அவருடைய இந்த நிகழ்ச்சி என்பது இந்திய நாட்டினுடைய நேரத்தின் அடிப்படையில் நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது.
பன்னிரெண்டு முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏறக்குறைய ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் இந்த இசை நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்குது. இந்த இசை நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்ததற்கு பின்பாக அங்கிருந்த மக்கள், அந்த மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து நபர்கள் அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் எழுப்பிய கரகோஷம் என்பது ஒட்டுமொத்த இந்திய நாட்டுக்குமே கிடைத்த ஒரு பெருமை. ஒட்டுமொத்த இந்திய நாட்டையுமே தூக்கி நிப்பாட்டியிருக்காரு இளையராஜா அவர்கள். இந்திய நாட்டில் இருக்கிற சாதி, மதம், இனம், மொழி போன்ற எல்லா வேறுபாடுகளும் கலைத்து அனைத்து தரப்பு மக்களுடைய பிரதிநிதியாக அனைத்து தரப்பு மக்களையுமே பெருமைப்படுத்தும் விதமாக அந்த கரகோஷம் இருந்திருக்குது. ஸோ இந்த இசை நிகழ்ச்சியில இளையராஜா அவர்களுடைய மகன்கள் கார்த்திக் ராஜா அவர்கள், அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா அவர்களும் கூட கலந்துருக்கிறாங்க. அதே மாதிரி திரை பிரபலங்களும் சரி, அரசியல் பிரபலங்களும் சரி, இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டனில் இந்த valiant symphony நிகழ்ச்சியை அரங்கேற்றுவதற்கு முன்னாடி வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே போய் வாழ்த்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அதே மாதிரி நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களும் கூட நேரடியாக போய் வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டாரு. அதே மாதிரி இதர பின்ன முக்கியமான நடிகர்கள் நம்ம ரஜினிகாந்த் அவர்களும் கூட போய் வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டாரு. புராணங்களில் ஒரு சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அதாவது இறைவன் வந்து இந்த உலகத்தை ஈரடியில் அளந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இளையராஜா அவர்கள் தன்னுடைய இசையின் மூலமாகவே இந்த உலகத்தை அளந்து முடிச்சிட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. ஸோ இசை அப்படின்னு சொல்லிட்டாலே இனி வரப்போகும் காலங்களில் இளையராஜா என்று சொல்லப்படுகின்ற அந்த பேர் இல்லாமல் இந்த இசை உலகமே இயங்காது. உலகத்தில் இருக்கிற அத்தனை இசையமைப்பாளர்களும் யார் இந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி உற்று நோக்குகின்ற அளவிற்கு தன்னுடைய ஐடென்டிட்டியை அழுத்தம் திருத்தமாக அழிக்க முடியாத வண்ணம் பதிச்சுட்டு போயிட்டார் இளையராஜா அவர்கள். ஸோ அவருக்கு லட்சோப லட்ச உலக ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.